Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஏர் சீனா விமானத்தில் தீ விபத்து, அவசரமாக தரையிறக்கம். போதைப்பொருள் கடத்தி வந்த நீர்மூழ்கி கப்பல் மீது அமெரிக்கா தாக்குதல். 2400 அடி உயரத்திற்கு வெடித்து சிதறிய கிலாவியா எரிமலை. காசா மக்கள் மீது கமாஸ் தாக்குதல் நடத்த உள்ளதாக உளவுத்துறை தகவல். உடன் அமலாகும் வகையில் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே அமைதி ஒப்பந்தம். பயங்கர ஆயுதங்கள் ஏவுகணைகளை களத்தில் இறக்கிய ஈரான். தென்னாப்பிரிக்காவின் கேப்டவுனில் நடந்த துப்பாக்கிச் சூடு, 7 பேர் உயிரிழப்பு. மீண்டும் தொடங்குமா மத்திய கிழக்கு மோதல்? போர் நிறுத்தத்தை மீறி காசாவில் தாக்குதல், 11 பேர் உயிரிழப்பு. 25,000 அமெரிக்கர்கள் இறந்திருப்பார்கள் அடுத்த குண்டை போட்ட அதிபர் ட்ரம்ப். தொடர்பான விரிவான செய்திகள். சீனாவின் காங்சோவிலிருந்து தென்கொரியாவின் சியோலுக்கு நேற்று புறப்பட்ட ஏர் சீனா விமானத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் அனைவரும் அச்சத்துக்குள்ளாகியுள்ளனர். இந்த விபத்து விமானத்தின் கைப்பைகள் வைக்கும் கேபினில் இடம்பெற்றுள்ளது. பயணி ஒருவரின் பையில் இருந்த லித்தியம் பேட்டரியால் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உடனே விமானம் சாங்காயில் உள்ள புடாங் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுக்குள் போதைப்பொருள் கடத்தப்படுவதை தடுக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றார். இதில் கரீபியன் கடல் பகுதியில் போதைப்பொருள் கடத்திய வெனிசுலா நாட்டு படகுகள் மீது அமெரிக்க ராணுவம் நடத்திய தாக்குதலில் 5 படகுகளில் உள்ள 27 பேர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் அமெரிக்காவை நோக்கி போதைப்பொருள் கடத்தி வந்த நீர்மூழ்கி கப்பல் மீது அமெரிக்கா அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. இது தொடர்பாக ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் கூறியதாவது: அமெரிக்காவை நோக்கி வந்து கொண்டிருந்த மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தும் நீர்மூழ்கி கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அழிக்கப்பட்டது. இந்த கப்பலில் பெரும்பாலும் பென்டன் ஆயில் மற்றும் பிற சட்டவிரோத போதைப் பொருட்கள் நிறைந்திருந்ததாக அமெரிக்க உளவுத்துறை உறுதிப்படுத்தியது. மேலும் அதில் போதைப்பொருள் கும்பலைச் சேர்ந்த 4 பேர் இருந்தனர். இந்த தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டனர். மற்ற 2 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கு தொடரப்பட்டு அவர்களின் சொந்த நாடுகளான ஈக்குவடார், கொலம்பியாவுக்கு திருப்பி அனுப்பப்படுகிறார்கள். இந்த நீர்மூழ்கி கப்பல் கரைக்கு வந்திருந்தால் அதில் உள்ள போதைப்பொருள் மூலம் சுமார் 25,000 அமெரிக்கர்கள் இறந்திருப்பார்கள். இந்த தாக்குதலில் எந்த அமெரிக்க படைகளுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என கூறப்படுகின்றது.
அமெரிக்காவில் உள்ள காவாய் தீவின் கிளாவியா எரிமலை கடும் சீற்றத்துடன் குழம்புகளை வெளியேற்றி வருகிறது. கடந்த ஆண்டிலிருந்து அடிக்கடி கிளாவியா எரிமலை குழம்புகளை வெளியேற்றி வருகிறது. கிட்டத்தட்ட 2400 அடி உயரத்துக்கு எரிமலை குழம்புகளை பீச்சி அடித்துள்ளது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. காசாவில் தற்போது நடைமுறையில் உள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கமாஸ் அமைப்பு மீறி காசா மக்களின் மீதே தாக்குதல் நடத்தக்கூடும் என்று நம்பத்தகுந்த உளவுத்துறை தகவல்கள் கிடைத்துள்ளதாக அமெரிக்கா எச்சரித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை வெளியிட்ட அறிக்கையில் பாலஸ்தீன பொதுமக்கள் மீது கமாஸ் தாக்குதல் நடத்தலாம் என்ற நம்பத்தகுந்த தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் இது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்னின்று ஏற்படுத்திய அமைதி ஒப்பந்தத்தை நேரடியாக மீறுவதாகும் என்றும் தெரிவித்துள்ளது. ஆனால் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறியும் காசா மீது தாக்குதல் நடத்தி வருகின்றமையால் இது கமாஸின் பதிலடி தாக்குதலாக அமையக்கூடும் என்றும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கமாஸ் தாக்குதல் மேற்கொண்டால் காசா மக்களை பாதுகாக்கவும் போர் நிறுத்தத்தை பேணவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உடன் அமலாகும் வகையில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் நிறுத்தம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தோஹாவில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் குறித்த இரண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக கட்டார் வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சிக்கு வந்ததில் இருந்து இரு அண்டை நாடுகளுக்கும் இடையிலான மோதல் இடம்பெற்று வந்த நிலையில் கடந்த வாரத்தில் அது மேலும் மோசமடைந்தது. இந்த புதிய மோதலில் பல உயிரிழந்த நிலையில் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த நிலையில் கட்டார் மற்றும் துருக்கியின் மத்தியஸ்தத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற ஒரு சுற்று பேச்சுவார்த்தைகளின் போது இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக கட்டார் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தத்தின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கும் அதன் செயல்படுத்தலை நம்பகமான மற்றும் நிலையான முறையில் சரிபார்க்கவும் இரு தரப்பினரும் தொடர்ச்சியான கூட்டங்களை நடத்த உறுதி பூண்டுள்ளனர் என்று அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை விண்வெளிப்படை நிலத்தடி ஏவுகணை நகரங்களை தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அதன் மேம்படுத்தப்பட்ட எமாத் மற்றும் காதர் ஏவுகணைகளை வெளியிட்டுள்ளது. நிலத்தடி ஏவுகணை நகரங்களின் உட்புறத்தை காட்டும் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் போது இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை விண்வெளிப்படையின் மேம்படுத்தப்பட்ட எமாத் மற்றும் காதர் ஏவுகணைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த பயங்கரமான ஏவுகணைகள் பல தூரம் சென்று தாக்கக்கூடியது என்றும் கூறப்பட்டுள்ளது. காதர் பாலிஸ்டிக் ஏவுகணை மின்னணு எதிர் அளவீட்டு உபகரணங்களை பயன்படுத்துகின்றது. எமாட் ஏவுகணையும் மேம்படுத்தப்பட்டு செயல்படுகிறது என்றும் கூறப்படுகின்றது.
தென்னாப்பிரிக்காவின் மேற்கு கேப் மாகாணத்தின் கேப் டவுனில் வெள்ளிக்கிழமை இரவு நடந்த ஒரு பெரிய துப்பாக்கிச் சூட்டில் 7 பேர் கொல்லப்பட்டதாக உள்ளூர் காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. கேப் டவுனின் கேப் பிளாட்ஸ் பகுதியில் உள்ள புறநகர் பகுதியான பிலிப்பி கிழக்கில் உள்ள சாலை R53 இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அங்கு 20 முதல் 30 வயதுக்குட்பட்ட 7 ஆண்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இது அறிவற்ற வன்முறை செயல் என்று அதிகாரிகள் விவரித்துள்ளனர். தென்னாப்பிரிக்க காவல் சேவை சனிக்கிழமை காலை வெளியிட்ட அறிக்கையின்படி துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து மேற்கு கேப்பில் உள்ள காவல்துறையினர் பெரிய அளவிலான மனித வேட்டையை தொடங்கியுள்ளனர். மாகாண தீவிர மற்றும் வன்முறை குற்றப்பிரிவில் இணைக்கப்பட்ட துப்பறியும் நபர்கள் இந்த வழக்கை விசாரிக்க நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த மிருகத்தனமான தாக்குதலுக்கு காரணமானவர்களை கண்டறிந்து கைது செய்யக்கூடிய அனைத்து வழிகளையும் தேடி வருகின்றனர் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நேற்று முதல் மீண்டும் ஊழல் மோசடி விசாரணைகளை எதிர்கொண்ட இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் விதமாக காசா அல்லது ஈரான் மீது வலுக்கட்டாயமாக போர் தொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகியுள்ளார். ஈரானோடு அவ்வளவு இலகுவாக முடியாது என்பதனால் கமாஸ் மீது ஏதேனும் குற்றச்சாட்டுக்களை சுமத்திவிட்டு காசா மீது போர் தொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் நெதன்யாகு உள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் மீண்டும் மத்திய கிழக்கில் உச்சக்கட்ட பதற்றம் ஏற்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மீண்டும் மீண்டும் போர் நிறுத்தம் ஏற்பட்ட போதிலும் இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதனால் கமாசும் அதனடி ஆத்திரத்தில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் மீண்டும் போர் நிறுத்தம் ஏற்பட்ட போதிலும் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் ஏற்படலாம் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த 20 அம்ச காசா போர் நிறுத்த அமைதி ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மற்றும் கமாஸ் ஏற்றுக்கொண்ட நிலையில் கடந்த வாரம் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இதைத் தொடர்ந்து கடந்த திங்கட்கிழமை பிணை கைதிகளும் இரண்டு நாடுகளும் பரிமாறிக்கொண்டன. இதைத் தொடர்ந்து கடந்த திங்கட்கிழமை 20 இஸ்ரேலிய பிணை கைதிகளை கமாஸ் விடுவித்தது. இஸ்ரேல் தன்வசம் இருந்த பாலஸ்தீன கைதிகளை விடுவித்து வருகிறது. இந்த நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த 8 நாட்களுக்கு பிறகு அமைதி ஒப்பந்தத்தை மீறியும் இஸ்ரேல் ராணுவம் காசாவில் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் காசாவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 11 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். காசா நகரத்தின் ஜைதூன் பகுதியில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. அபு ஷாபான் என்பவர் தனது குடும்பத்தினருடன் பயணித்த வாகனத்தின் மீதே இஸ்ரேலிய படைகள் பீரங்கி குண்டை வீசி இவ்வாறு தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதற்கு கமாஸ் கடும் கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல் படுகொலை என்று கண்டித்துள்ள கமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மதிக்கும்படி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் மத்தியஸ்தர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து தெரிவித்துள்ளது.
கரீபியனில் இருந்து அமெரிக்காவை நோக்கி வந்து கொண்டிருந்த சந்தேகத்துக்குரிய போதைப்பொருள் கடத்தல் நீர்மூழ்கி கப்பலை அமெரிக்க ராணுவம் குண்டு போட்டு அழித்ததாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் 2 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த போதைப்பொருள் நீர்மூழ்கி கப்பல் மட்டும் அமெரிக்காவிற்குள் வந்திருந்தால் 25,000 அமெரிக்கர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருப்பார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். பென்டகன் வெளியிட்டுள்ள பதிவில் கடலில் நீர்மூழ்கி கப்பல் ஒன்று செல்வதையும் அதன் மீது கொண்டு போட்டு அந்த கப்பல் அழிப்பதையும் வீடியோ பதிவில் காட்டுகின்றது. செப்டம்பர் மாத தொடக்கத்திலிருந்து கரீபியனில் போதைப்பொருள் கடத்தி வரும் நீர்மூழ்கி கப்பல்கள் மீது அமெரிக்கா நடத்திய 6வது தாக்குதல் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam Media இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.